மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பு அலங்காநல்லூரில் தேசிய சக்கர ஆலையை மீண்டும் திறக்கக் கோரி கரும்பு விவசாயிகள் மற்றும் கரும்பாலை தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கைகளில் கரும்புகளுடன் விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பி தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தினர். அலங்காநல்லூர் தேசிய சக்கர ஆலையை உடனடியாக திறக்க வேண்டும். ஆலை மூடப்பட்டதால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். கரும்பு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அலங்காநல்லூர் தேசிய சக்கர ஆலை சில ஆண்டுகளாக மூடப்பட்டிருப்பதால் கரும்பு விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதனால் அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆலையை மீண்டும் திறக்க கோரி பலமுறை அரசுக்கு கோரிக்கை விடுத்தும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டத்தின் காரணமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பு பெரும் பரபரப்பு நிலவியது. விவசாயிகளின் தொடர் போராட்டத்தின் விளைவாக அரசு இந்த கோரிக்கைக்கு விரைந்து நடவடிக்கை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மதுரையில் மதுரை கலெக்டர் ஆஃபீஸ் முன்பு தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலை அலங்காநல்லூர் ஆலையை திறக்க கோரி இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கோம். இந்த ஆலை வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் போதுமான கரும்புலாம் மூடப்பட்டது. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து ஏற்கனவே தேர்தல் போது பிரச்சாரத்தின் போது நாங்கள் வந்து ஆலையை திறப்போம் என்று உறுதிமொழி கொடுத்தார்கள். ஆனால் இதுவரை பல்வேறு க போராட்டங்கள் தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்கத்தின் சார்பாக பல்வேறு போராட்டங்கள் நடத்திட்டான். நாற்பத்தாறு நாள் அங்கே தொடர் காத்திருக்கும் போராட்டம் நடத்தின அலங்காநல்லூர் சக்கர ஆலையில். அதே நேரத்தில் சட்டசபையில் வந்து வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் நாங்கள் ஆலையை திறப்போம் என்று சொன்னார்கள். அது திறப்போம் என்று சொல்லி ஒரு ஆய்வு கமிட்டி போட்டு இருபத்தி ஒரு கோடி தேவைப்படுது அறிக்கையும் கொடுத்து ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. ஆனால் எந்த வேலையும் நடக்கலை, ஒரு வேலையும் நடக்கலை. இங்கே உள்ள லோக்கல் மந்திரி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் கரும்பை போட கரும்பு இங்கே அதாவது கரும்பை பதிங்கிறாரு, கரும்பை போடுங்கிறாரு. ஆனால் இங்கே கரும்பு பதிகிறதுக்கு இங்கே ஆளுக்கு யாரு யாருமே இல்லை, பூராத்தையும் மாற்றி விட்டாங்க. ஃபீல்டு மேன் இல்லை, கரும்பு அதிகாரிகள் இல்லை, இவங்கெல்லாம் இல்லை. கரும்பு போட்டால் இங்கே ஒரு லட்சம் கரும்பு ஒன்றரை லட்சம் கரும்பு இருக்குது, அது வேற ஆலைக்கு பதியாமல் போய்கிட்டு இருக்கு. அதனால் இந்த அரசு வந்து இந்த ஆலை, அதாவது ஏற்கனவே தேர்தல் சொன்ன வாக்குறுதியின் அடிப்படையில் இந்த ஆலை தான் ஒரு இந்த மதுரை மாவட்டத்தில் ஒரே கூட்டுறவாளருக்கு ஒரு ரெண்டரை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், விவசாயிகள் இதில் பெனிஃபிட் அடைவாங்க, மற்ற எந்த பொருளையும் லாபம் கிடையாது. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து இது துற காலத்து கா தாழ்த்ததுனால எங்களுக்கு ஒரு வலுவான சந்தேகம் இருக்குது. தனியார் கூட்டுறவு ஆலைக்கு சாதகமாக செயல்படுகிறார்கள் என்கிற ஒரு சந்தேகம் வலுவாக இருக்கிறது. அதனால நாங்கள் அந்த ஆலையை வந்து உடனே திராவிட முன்னேற்ற கழக அரசு திறக்கணும்.